வச்சியம் என்ன வர காவியம் என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போகாது என் வாக்கு வாக்குய்க்காது நான் ஏறிக்கிற மேலிருந்து எட்டு பாத்தி இருந்து காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு ஆன பின் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் என்ன தோணல்ல என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு பெண் காத்து ஓடி வந்து தூதாக போ